ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஐந்து சென்ட் மனையில் டூ பிஹெச் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பூந்தோப்புலேருந்து மேக்கா மண்டபம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் சாணிக்குழி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. அரசு பேருந்து செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஐந்து சென்ட் மனையில் டூ பிஹெச் வீடாக இதை ரொம்பவே அருமையாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் செட் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைஞ்ச மைய பகுதியில் மெயின் ரோட்டில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல குடிநீர் வசதி எல்லாமே இந்த வீட்டில் சிறப்பாகவே இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இருபத்தி நாலு மணி நேரமும் வாகன வசதி கொண்ட ஏரியாவில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு டூ பிஹெச் வீடும் கூட. ஐந்து சென்ட் மனையும் வீட்டை சுற்றி வர்ற மாதிரி ஸ்பேஸும் விட்டு வீடை ரொம்ப அருமையாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஐந்து சென்ட் மனையில் டூ பிஹெச் வீடாக அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. இவ்வளோ மெயினில் இருக்கிற இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய வீடுகள், தோப்புகள், நிலங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.